தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் கும்பராசி நேயர்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை மாதம் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது? பொதுவாகவே கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனி அதிபதியாய் கொண்ட ராசி. அந்த வீட்டு அதிபதி சனி பகவான் வந்து இரண்டாவது வீட்டில் தனஸ்தானத்தில் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். அது இல்லாமல் ரெண்டு கூடைய குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பூர்வீ புண்ணியஸ்தானத்தில் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். அது இல்லாமல் ஏழில் வந்து கேது, ராசியிலே ராகு, பன்னிரெண்டாவது வீட்டில் விரயஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான்கு கிரகங்கள். அது மெயினாக வந்து சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்கள் அந்த பதினாறு பன்னெண்டாவது வீட்டு விரயஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அந்த பன்னிரெண்டாவது வீடு அப்படிங்கும் பொழுது அது சனியுடைய வீடு தான். அவங்க ராசினா உங்கள் ராசிக்குரிய வீடு. பட் இருந்தாலும் அந்த வீட்டில் விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தா நான்கு கிரகங்கள். உத்தராயண இந்த காலகட்டத்தில் தை மாதத்தில் கண்டிப்பாக வந்து விரய செலவுகளை அவாய்ட் பண்ணணும். அதிகபட்சம் நீங்கள் வந்து இந்த நேரத்தில் ஒரு பொருள் வாங்கணும், இல்லை வந்து நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய யோசிக்கணும். அது இந்த பொருள் நமக்கு தேவையா வேண்டாமா வேணுமா அப்படிங்கிறத யோசித்து தான் பண்ணணும். என்கிட்ட காசு இருக்குன்னு சொல்லி வாங்கக்கூடாது. இல்லை நான் லோன் போட்டு கடன், இன்றைக்கி லோன் எல்லாம் கொடுக்குறது தயாராக இருக்காங்க. ஒரு லோன் வந்து ஒரு கிரெடிட் கார்டு இருந்தால் லோன் வந்து நம்ம போட்டு எந்த பொருள் வேணால் வாங்கிக்கலாம். கம்மியாக வாங்குற பட்ஜெட்டாக இருந்தால், இல்லை பெரிய பொருளாக இருந்தால் லோன் போட்டு வாங்கிக்கலாம். பட் இந்த கடன் வாங்குறதுக்கு கூட உகந்த நேரம் வேணும். ஏன்னா நீங்கள் அந்த கடனை கட்ட போகிறீங்க. கடனை கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைனா அந்த வாங்கக்கூடிய நேரம் சாதகமாக இருக்கணும். அப்போ இந்த மாதத்தில் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்கி ஒரு பொருளை வாங்குறதை அவாய்ட் பண்ணி ஆகணும். அது எந்த பொருளாக இருந்தாலும் சரி. அது மெயினாக வந்து பிஸ்னஸுக்காக வாங்கக்கூடிய லோன். பிஸ்னஸுக்காக ஏதாவது லோன் வாங்கணும் அப்படின்னா இந்த நேரம் வேண்டாம். இந்த தை மாதம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது மாசி பங்குனி சித்திரைங்கிறத அடுத்து எப்படிங்கிறது பார்ப்போம். பட் இந்த மாதத்தில் லோன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்கள். என்னுடைய தொழிலை ஆல்ரெடி விரிவு பண்ணுறதுக்கான விஷயங்களை நான் பிளான் பண்ணிட்டேன். எனக்கு இப்போ நிதி தேவை இருக்குது. இப்போ நான் வந்து நீங்கள் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த சூழலில் ஆல்ரெடி முடிவு பண்ண விஷயங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா தேவைக்கு தகுந்த மாதிரி பண்ணால் போதும். பெரிய அளவுக்கு அகலக்கால் வைக்கிறது, பெரிய அளவுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறது இல்லாமல் ஓரளவுக்கு தேவையான நீடு வச்சு கரெக்டாக ஓரளவுக்கு பண்ணிக்கிங்க. பின்னாடி வேணால் என்னென்னு பார்ப்பேன். ஏன்னா நீங்கள் பண்ணிட்ட விஷயத்துக்கு எதுவும் பண்ண முடியாது. பண்ணலாம்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே அளவுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை மாதத்தில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா வேலை இழந்தவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலை ரீதியாக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஃபேமிலி விட்டு வெளியே போனாலும் கூட ஒரு அளவுக்கு நல்ல ஹாப்பினஸை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் போகிற காரியம் உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸை கொடுக்குற மாதிரியாக தான் வருமானங்கள் ஓரளவுக்கு நல்ல சுப நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த காலகட்டங்களில் வந்து வண்டி வாகனங்கள் வாங்கலாம். ஆனால் பட் நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட் சொன்ன மாதிரி கடன்களை வாங்கி வாங்கக்கூடாது. இருக்கிறது இருந்தால் வாங்கிக்கலாம். பழைய வாகனத்தை புதுப்பிக்கிறது, புதுசாக ஒன்று வாங்குறது எல்லாமே பண்ணலாம். ஆனால் இருந்தால் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா லோன் போட்டு பண்ணுறது தான் வேண்டாம். அதே அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளான அன்பு அன்னோனியம் அதிகரிக்கிறதுக்கும், பிள்ளைகள் மூலியமாக சில ஆதாயங்கள் நன்மைகள் ஏற்படுறதுக்கும், அவங்களுடைய கல்வி சார்ந்த விஷயங்கள் ஒரு நல்ல ஒரு மேம்படுறதுக்கும், பிள்ளைகளுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணி கொடுக்கணும்னு நினச்சிட்டு அதை பண்ண முடியாமல் வருத்தப்பட்டிருக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு சில சப்போர்ட் பண்ணுவீங்க. ஏன்னா ரெண்டில் சனி இருக்கிறாரு, பாத சனி போயிட்டுருக்கு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தில் குரு, கண்டிப்பாக ஏதோ ஒரு சுப நன்மை வீட்டில் பண்ணி கொடுப்பீங்க. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் உங்கள்கிட்ட கையிருப்பு வச்சு ஒரு சேவிங்ஸ் பண்ணதை வச்சு ஏதோ ஒன்று பண்ணக்கூடிய வழிகள் கண்டிப்பாக உருவாகும். அதே மாதிரி நீண்ட நாள் ஆசைப்பட்ட சில காரியங்கள் ஏதோ ஒன்று பண்ணுவீங்க. என்னென்னா மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து பூர்வீகத்துக்கு வீட்டுக்கு போகணும், அல்லது வந்து பூர்வீகத்து வீட்டை விட்டு வெளியே வந்து ஒரு இடத்துல இருந்து ஸ்டே பண்ணணும், அல்லது வீடு மாற்றம் பண்ணணும், அல்லது வந்து சொந்தமாக வீடுல போய் நம்ம குடிபெயரணும்னு சொல்லி பிளான்லாம் வச்சுருப்பாங்க. அப்போ அது சிலருக்கு வந்து அந்தந்த மாதங்களில் ஒரு சில நேரங்களில் தடை வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி பொதுவாக வந்து கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்மச்சனி நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் வரைக்கும் நடந்தது. அது முடிஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா பாதச்சனி போயிட்டுருக்கு. இந்த தை மாதத்தில் இந்த ஜென்ம சனி பாதச்சனி அப்படிங்கும்பொழுது இந்த பாதச்சனி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான டைம். அப்போ வீடு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் அல்லது சில நன்மைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. குடும்ப சூழலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சங்கடங்கள் உருவாகலாம். கணவன் மனைவிக்குள்ளான சில வாக்குவாதங்கள் வந்து போகலாம். ஏன்னா ஜென்மத்திலே ராகு இருக்கிறதுனாலையும் ஏழில் கேது இருக்கிறதுனால வாக்குவாதங்கள் வந்து போகலாம். தனிப்பட்ட சில விஷயங்களில் ஒரு மாதிரி மைனூட்டாக வந்து சில தொந்தரவுகள் இருக்கிறனால உறவினருக்குள்ளான பகைகள் உருவாகலாம். நீங்கள் தலைமை வகிக்கக்கூடிய சில பொறுப்புகள் இருந்தீங்க அப்படின்னா அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை உருவாகலாம். அதனால் நீங்கள் உங்களுடைய பொறுப்புகளை கரெக்டாக உணர்ந்து வேலைகள் உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு வேலை யாருக்கு வேலை கொடுக்குறதா இருந்தாலும் கூட அவங்ககிட்ட வந்து நீங்கள் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணியோ அல்லது வந்து அவங்களுடைய பிழைகளை சுட்டி காட்டி நீங்கள் பண்ணும் பொழுது அதனால் உங்களுக்கு சில சங்கடங்கள் உருவாகலாம், அல்லது கோர்ட்டு வம்பு வழக்கு பிரச்சனை கூட இன்வால்வ் ஆகி ப்ராப்ளங்கள் உருவாகலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு யார்கிட்டையும் பெரிய அளவுக்கு வீண் வாக்குவாதங்கள் பண்ணிக்க வேண்டாம். மெயினாக நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து கால்கள், பாதங்கள், அந்த பொதுவாக வந்து வயிற்றுக்கு கீழ் இருக்கக்கூடிய பகுதிகளில் சில பாதிப்புகள் வரலாம். அப்படிங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு மறைமுகமான தொந்தரவு எதுவாக இருந்தாலும் அதை ட்ரீட்மெண்ட் எடுத்து சீக்கிரம் சரி பண்ண பாருங்கள். அசால்ட்டாக இருக்க வேண்டாம். ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த காலகட்டம் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால தாராளமாக இந்த நேரத்தை கரெக்டான முறையில் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா வெளிநாடு பயணம் ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே விசாவுக்கான முயற்சி அல்லது அங்கே ஏதாவது ஒரு இடமாற்றங்கள் செய்கிறது இதெல்லாமே கூட ரொம்பவே நல்லா இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவாக வெளிநாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. உள்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னது தான், புதிய வாய்ப்புகள் தேடுறது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறது நார்மலாக அப்படியே ஆஸ் யூஸ்வல் போயிட்டுருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா மாணவர்கள் படிப்பில் வந்து ரொம்ப கவனத்தோடு படிக்கணும். ஏன்னா வந்து இந்த நேரங்களில் கொஞ்சம் தோய்வு மந்தங்கள் அதிகரிக்கலாம். பன்னிரெண்டாவது வீட்டில் விரயத்தில் இருக்கக்கூடிய சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரனுடைய இணைவு அப்படிங்கும் பொழுது இந்த மறதிகள் அதிகமாகும். உங்களுடைய எக்ஸாம்ஸில் நீங்கள் கொஞ்சம் ஒரு மாதிரி மார்க் கம்மியாகிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய வேகம் கொஞ்சம் கம்மியாகலாம். ஆல்ரெடி நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க, ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்காமல் இருக்கிறீங்கன்னா இந்த மாதங்களில் உங்களுக்கான அங்கீகாரம் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நல்ல ஒரு ஈடுபாடோடு சில வேலைகளை செய்வீங்க. ரொம்ப நாள் ஆசைப்பட்ட மாதிரியான ஒரு வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் இதெல்லாம் மேற்கொள்வீங்க. பொதுவாகவே இந்த மாணவ செல்வர்கள். ஆக மொத்தத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தை மாதம் ஒரு மாதிரி உங்களை ஒரு ஒரு நடுத்தரமாக ஒரு நியூட்ரா ஒரு நியூட்ரலாக கொண்டு போகக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஆக மொத்தம் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, நல்ல நன்மைகள் நடக்கும், தைரியமாக இருங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராசிக்கான பலன்களை நீங்கள் டீட்டெயிலாக பார்த்தீங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவும் சொல்கிறது தான், நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கத்தான் செய்யுது. நிறைய கமெண்ட்ஸ் நம்ம பார்க்குறோம். சார் என்னுடைய தனிப்பட்ட ராசிக்கு எப்படி இருக்கும், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் பல விதமான கஷ்டங்கள் நான் அடையிறேன், எதனால் எனக்கு வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி விரக்தியாகவே இருக்குது, ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்குறத பார்க்குறோம். நம்ம வந்து பொதுவாகவே நம்முடைய சுய ஜாதகம் அப்படிங்கிறது அவங்களுடைய ஜாதகத்தில் பிறப்பு பொறுத்து இந்த விதிசாரத்தின் அடிப்படையில் உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய லக்னம், அதே மாதிரி ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய திசை, புத்தி, அதோடைய யோக பலன் என்ன, இப்போ வந்து எந்த மாதிரியான யோக திசை நடந்துட்டு இருக்குது, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். பொதுவாக வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு ஆறாம் வீடு எட்டாம் உடைய திசை வந்துச்சுன்னு வச்சு ரொம்ப கஷ்டங்களை கொடுக்கும். அதே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் வீடு அல்லது லக்னாதிபதி திசை நல்ல இடத்துல இருந்து ஆட்சி பலத்தோடு இருந்து அல்லது உச்ச பலத்தோடு இருந்து அந்த திசாபுத்தி நடந்தது அப்படின்னு சொன்னால் அது யோக பலனாக கனெக்ட் ஆகும். அப்போ அந்த யோக பலனாக கனெக்ட் ஆகக்கூடிய திசை எப்போ வருது, உங்களுடைய லைஃப்பில் எப்போ கஷ்டங்கள் தீரும்? எங்கள் தந்தையார் கஷ்டப்பட்டாருங்க, எங்கள் தாத்தா தாய் என்னோட பாட்டன் முன்னோட்டர்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டாங்க, இல்லை அது அவங்கெல்லாம் நல்லா இருந்தாங்க, ஏன் நான் என்னுடைய வாழ்க்கையில் கஷ்டப்படுறேன், இப்படி நிறைய கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். நம்மளுடைய லைஃப்பில் மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, நம்ம வந்து எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறோம், எல்லாருக்கும் உதவி பண்ணுறோம், ஆனால் பட் நம்முடைய வாழ்க்கையில் ஏன் விரக்தியாக இருந்துட்டு இருக்குங்கிற கேள்விகளும் இருக்கும். இப்போ ஏற்பட்ட நிலவரம் உங்கள் ஜாதகத்து அடிப்படையில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகம் டீட்டெயிலாக செக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் இல்லைன்னு ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். Date of birth, time and birth place இருந்ததுன்னா நம்ம ஜாதகம் டீட்டெயிலாக நம்ம எடுத்துடலாம். அப்படி ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அல்லது வந்து அந்த ஜாதகம் உங்கள்கிட்ட தெளிவாக இல்லை அப்படின்னாலுமே டீட்டெயிலாக ஃபஸ்ட்டு ஜாதகம் எடுத்துக்கிட்டுங்க. எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கான பிறப்பு யோகம் என்ன, அதில் என்ன மாதிரி யோகங்கள்லாம் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது முன்வழி கர்மாக்களுடைய தொடர்பு ஏதாவது இருக்கா, அல்லது இப்போ நடைமுறை கர்மாக்களுடைய சிக்கல்களில் கர்மாவோடைய ஆதிக்கத்தில் இருக்கிறீங்களா? ஏன்னா இந்த கர்மகாரகன் அப்படின்னு சொன்னால் சனி பகவான் எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த சனியுடைய வீக்னஸ் ஏதாவது இருக்கா, அல்லது வந்து உங்களுடைய தனிப்பட்ட யோகங்கள் இன்னும் வேலை செய்யவே இல்லையா, எந்த ஏஜில் ஸ்டார்ட் ஆகும், என்ன இப்போ திசை புத்தி நடக்குது, அதுக்கான செயல்பாடு என்ன, அதை எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன தொழில் செய்கிறவராக இருந்தாலும் சரி, அது வந்து நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது ஒரு அடிமை தொழில் செய்கிறீங்க அல்லது வந்து வெளிநாடு வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க அல்லது வெளிநாட்டில் இருக்கிறீங்க, அதெல்லாம் முக்கியம் கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து வெற்றி விருத்தி விருத்தின்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம், அடுத்த கட்ட வளர்ச்சி, அந்த வளர்ச்சி உங்களுக்கு இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சில செயல்பாடை நீங்கள் செயல்படுத்தி போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு உங்கள் சுய ஜாதகம் டீட்டெயிலாக செக் பண்ணிங்க. உங்கள் ஜாதகம் நீங்கள் வந்து நம்ம சைடில் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்முடைய கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்குது, அதை சேவ் பண்ணிக்கிங்க. அது வந்து வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு ஆன்லைன் மூலம் நம்ம ஜாதகம் கூட பார்த்துக்கலாம். நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க நேர்லேயே வரலாம். நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் Ramanathapuram ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேர் ஒரு நாள் வரலாம். கண்டிப்பாக எல்லாருடைய வாழ்க்கையிலும் பல மாற்றங்கள் காத்துக்கிட்டு தான் இருக்குது. அதை அதை கரெக்டான முறையில் எந்த நேரத்தை யூஸ் பண்ணி அடுத்த கட்ட நகருக்கு போகிறங்கிறத மிக முக்கியம். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்குங்கிற ஒரு பிரார்த்தனையோட அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.